ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்ஸ்டன்ட் மிக்ஸ் இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக ஒரு gulab jamun recipe ரொம்பவே ஈஸியாக டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு பால் பவுடர் எடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒன்று, ரெண்டு, அடுத்தது ஒரு டீஸ்பூன், மூணு டீஸ்பூன் அளவுக்கு மைதா ஆட் பண்ணிக்கலாம். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்ஸ் மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், ரெசிபி ரொம்பவே சூப்பராக வரும். அடுத்தது இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஜாஸ்தியாக போட்டுட்டிங்க அப்படின்னா நீங்கள் எண்ணெயில் போடும்போதே வந்து அது பிரிஞ்சு வந்துடும். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பால் விட்டு பிசைஞ்சு எடுக்கணும். நீங்கள் சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி அடித்து அந்த மாதிரிலாம் பிசையக்கூடாது, ரொம்பவே சாஃப்டாக பிசையணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பால் விட்டுக்கோங்க. உங்களுக்கு பால் விட்டு பிசையும் போதும் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் எக்ஸஸாக பால் விட்டுக்கோங்க. இப்போது இந்த அளவுக்கு மாவை நீங்கள் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு இப்போது வேறு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு நாம் சுகர் எடுத்துக்க போகிறோம். நாம் எந்த கப்புனால் பால் பவுடர் எடுத்தோமோ அதே கப்புனால் ரெண்டு கப் சுகர், ஒரு கப் பால் பவுடருக்கு ரெண்டு கப் சுகர் விட்டுட்டு இப்போது இதில் ரெண்டு கப் அளவுக்கு நாம் தண்ணி விட்டுக்கலாம். இந்த சுகர் சிரப் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் கொதிச்சா போதும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்துடும். அஞ்சு நிமிஷன்றது தான் நமக்கு கரெக்டான அளவாக இருக்கும். இப்போது இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஏலக்காய் வந்து நான் இதில் இடித்து ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் தூளாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எனக்கு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ நான் இதை இறக்கி வச்சிட்டேன். நாம் ஆல்ரெடி பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு தான் நீங்கள் வந்து உருண்டை பிடிக்கணும். ரொம்ப அழுத்தி அழுத்தி பிசைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாமுன் வந்து கரெக்டாக வராது. இந்த மாதிரி நான் எல்லா பால்ஸையும் உருட்டி எடுத்துக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு ஒரே ஒரு பால்ஸை ஃபஸ்ட்டு போட்டு பாருங்கள். எண்ணெயில் போட்டுட்டு பிரியாமல் வருதான்னு செக் பண்ணுங்கள். அப்படி பிரிஞ்சுது அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மைதா ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் சொன்ன அளவை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கரெக்டாக வரும். இது ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி விடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒட்ட ஆரம்பிச்சிரும். நல்லா பொன்னிறம் மாற அளவுக்கு இப்போது பொரித்து எடுத்துட்டு சூடாக இருந்தாலுமே பரவாயில்லைங்க, நீங்கள் ஜீராவில் ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான ஜாமுன் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.